வெங்காய வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி நல்லா இப்படி பிசைஞ்சிங்கன்னா உதிரும் தனித்தனியாக. அந்த வெங்காயத்தை நல்லா உதுத்துக்கோங்க. இப்படி நான் எடுத்தது ஒரு 4 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா உதுத்து இப்படி பிசைய பிசைய நல்லா உதிரும், தனித்தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் உப்பு 2 ஸ்பூன் உப்பு எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் மிளகா பொடி போட்டிருக்கேன். கடலை மாவு போட்டிருக்கேன். வேறு எதுவும் இல்லை. இது 3 மட்டும் போட்டு நல்லா இதை நல்லா பிசைஞ்சிடணும். ஒன்றோட ஒன்று ஒட்டுற மாதிரி நல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம நல்லா எல்லா இடத்துலையும் இந்த மாவு ஸ்ப்ரெட் ஆனதுக்கப்புறம் நம்ம இதில் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி, நம்ம இவ்வளோ தான் அவ்வளோதான்லாம் இல்லை, வெங்காயத்துலேயே கொஞ்சம் நீர் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இப்போ ஆட் பண்ண போகிற தண்ணி, இது ரெண்டும் சேர்த்து பிசையும் போது அது மாவும் அந்த வெங்காயத்தோடு ஒட்டணும். அந்த அளவு பதம் இருந்தால் போதும். இல்லை தண்ணி கூடிருச்சு அப்படின்னா கொஞ்சம் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ரொம்ப டைட்டாகவும் இருக்க வேண்டாம், உதிரியாக உதுத்து விட்றதுக்கு ஏற்ற மாதிரி இருந்தால் போதும். ஒரு பேன் எடுத்து ஆயில் ஊற்றி சூடு பண்ணிவிட்டு இப்படி உருட்டினா பால் மாதிரி வரணும். வந்தால் கரெக்டான பதம். இது வந்து கடைசியானதுக்கப்புறம் உதுத்து விட்டு பக்கோடா மாதிரியும் போடலாம். அதை ஒன்று ஆனியன் வடையாகவும் போட்டிருக்கேன். இது வந்து கடைசி ஆனதுக்கப்புறம் உதுத்து விட்டு ஒரு பாலை உதுத்து விட்டோம்னாலே நிறையா வரும். இது பக்கோடா மாதிரி வரும். நம்மளோட ஆனியன் வடை ரெடி ஆயிடுச்சு. இது ஆனியன் பக்கோடா. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.